ஐயா, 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 சாமியோ!
அரே சாமி நல்லா இருக்குது.
ஆ, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. எங்க இருந்து வருது?
ஐயா சாமி, நம்ம சாதி சனத்துக்கெல்லாம் பொங்கலுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருக்குது.
பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமா சாமி.
ஆ
அரே சாமி, நாங்க பொங்கலா வாங்குறதுக்கு இந்த ஊரை பக்கம் வந்தோம்.
ஆ
என்னம்மா போட்டாங்கோ, பொங்கல் போட்டாங்கோ, நீளமா கொடுத்தாங்கோ, கரும்பு.
என்னத்த போட்டாங்கோ? சருத்தேன். ஆ, என்ன கொடுத்தான்? கரும்பு.
ஆமா
உனக்கு கரும்பு பத்துமா?
ஐயா சாமி, ஒரு வீட்டுக்கு ஒரு கரும்புனா எத்தனை கரும்பு வந்திருக்கும்?
ஏன் கட்டோட கொண்டு ஓடி தர பேசாம.
பயங்கரமா ஒரு கொள்ளையா கொடுத்தாங்கோ.
நீ மட்டும் தான் வந்திருக்கிறியா இல்ல வேற யாரும் வந்திருக்காங்க?
ஐயா நான் புருஷா வந்திருக்கலோ.
நான் புருஷன் வா.
ஆனா நான் புருஷா சாமி.
நான் புருஷன். என்ன சொல்ல வர்ற நீ?
அது ஏன் புருஷா சாமி?
ஓ புருஷன்.
ஐயா குறை பேச்சு அரை பேச்சுலோ, வாயில வாயில தமிழ் நுழையாது.
ஆஹா, தமிழ் நுழையாது, மேலவா தவுள தூக்கி நுழைக்கிறேன்.
ஆமா ஐயா சாமி வேணா சாமி, கடவை கிழிஞ்சிரும்.
தாத்தா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எங்க இருந்து வர்றீங்க?
ஐயா சாமி, ஐயா சாமி, நாங்க எங்க இருந்து வந்து கேக்குது.
ஆமா,
நாங்க நேரா புடுக்கு ஹோட்டல்ல.
எந்த ஊரு?
ஆனா புடுக்கு ஹோட்டல்.
கிச்சு முடியாம படம் வர ஒழுங்கா பேசு.
என்ன சாமி திட்டுறீங்க?
எந்த ஊருன்னு தெளிவா சொல்லு.
ஆயா புடுக்கு ஹோட்டல்ல.
புதுக்கோட்டை.
ஆயா சாமி சொல்றது புடுக்கு ஹோட்டல்.
அந்த ஊரு தானா?
அங்க வியாபாரத்துக்கு போனோம்.
சரி,
அங்க வியாபாரம் சரியா ஒண்ணு நக்கலே, சரியா நக்கலே நடக்கலே.
வியாபாரம் நடக்கல. ஆ,
அதுக்கு பக்கத்துல வேற ஊர் போனோம்.
எந்த ஊரு போனீங்க?
சிரிக்கிறா பண்ணில.
ஏய், எல்லாருக்கும் ஊர் திருச்சின்னு சொல்லுவாங்க. ஆனா முழு பேரு திருச்சிராப்பள்ளி.
அதத்தான் சாமி சொல்லுது, நல்ல தமிழ் வார்த்தையில சிரிக்கிறா பண்ணி.
ஆ, திருச்சிராப்பள்ளி.
அங்க வியாபாரத்துக்கு போனோம்.
சரி,
அங்க வியாபாரம் சரியா ஒண்ணு புடுக்கலே புடுக்கலே.
வியாபாரம் பிடிக்கல.
ஆமா, அப்படியே வேற ஊரு போனோம்.
எந்த ஊர் போனீங்க?
தஞ்சாவூர்ல கஞ்சாவூரு.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாநகரை பார்த்து கஞ்சா ஊரு கேட்கிறாய்.
ஐயா சாமி, எனக்காண்டி நம்ம மக்களுக்காண்டி ஒரு வார்த்தை சொல்லு சாமி.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாநகர்.
நஞ்சையும் உங்க குஞ்சையும் நாங்க கொஞ்சம் விளையாடணுமா? என்ன சாமி, சாமி தானே சொன்னிச்சு.
உனக்கு வாயிலே கோளாறு பார்த்தா காதும் கோளாறாவல இருக்கு.
ஐயா உட்காரு. ஆனா குறை பேச்சு அப்படித்தான் இருக்கும். குளிர்ந்த பேசாம இருவேன். இல்லைன்னா காலையில வர மாட்டேன் சோறு வாங்க பாத்துக்க.
நீ பேசாம இங்கேயே பட்டைய போட்டுருவ போல இருக்கு.
ஆமா, அப்படியே தஞ்சாவூர் பக்கம் வியாபாரத்துக்கு போனோம்.
ஆ, போயிட்டு எந்த ஊர் போனீங்க?
அப்படியே வேற ஊரு போனோம். ஓதாரணியம் இல்ல,
வேதாரண்யம்.
அதத்தான் சாமி சொல்லுது ஓதாரணியம். அங்க வியாபாரத்துக்கு போனோம்.
சரி, அப்புறம்
அங்க வியாபாரம் சரியா ஒண்ணு நக்கலே.
அங்கேயும் நடக்கலையா?
ஆமா, அப்படியே பசி ஏறி வேற ஊரு போனோம்.
அப்புறம் எந்த ஊர் போனீங்க? எந்த ஊரு தெரியலையே.
தெரியல, மசுரா இருக்குறே. எப்படி
என்ன சொல்றதுன்னா, அந்த இளவு பொம்பளைக்கு காதும் கேட்க மாட்டேங்குது, வாயிலையும் வார்த்தை வர மாட்டேங்குதுடா.
ஐயா சாமி, என்ன சாமி?
நீ மேலவா நாக்களை தற்பைய போட்டு கொளுத்துறேன்.
ஐயோ பயமா இருக்கு, சொல்லு சாமி, என்ன சாமி?
மயிலாடுதுறை.
ஆடாடா என்னமா அற்புதமா இருக்கு மசுரா இருக்கிறங்கிற பேரு. அப்படியே வேற ஊரு போனோம்.
எந்த ஊர் போனீங்க?
தெரியாது சாமி.
எந்த ஊருக்கு?
நொண்டி பக்கம்ல, நொண்டி பக்கம்.
அது பேர் தொண்டி சார்.
ஏன் சொல் தொண்டியா சாமி?
மாத்திட்டாங்க இப்ப தொண்டி.
அங்கே வியாபாரத்துக்கு போனோம்.
சரி,
அங்கே வியாபாரம் சரியா ஒரு நாட்கள்.
அங்கேயும் நடக்கலையா?
ஆமா, அப்படியே வேற ஊரு போனோம். எல்லா ஊரு போய் கடைசியா ஒரு ஊரு போனோம்.
எந்த ஊர் போனீங்க?
நாக்கு போட்டோம்ல. என்ன என்ன சிரிக்குது?
எங்க போய் நாக்க போட்டிய? நாகப்பட்டினம்.
என்ன சாமி?
நாகப்பட்டினம்.
அதான் சாமி சொல்லுது நாக்கு போட்டினோம். அங்க வியாபாரத்துக்கு போன சாமி.
சரி,
அங்க போனா பெரிய கடலு, அகண்ட கடலு.
அகண்ட கடல், ஆ போய்
அந்த கடலுக்குள்ள போய் அப்படியே நாங்க ஊரு ஊரா ஊசி பாசி பாத்து வித்துப்புட்டு கை கால் கடுப்பு இடுப்பு கடுப்பு ஒரே ஆசதி.
ஆ அசதி. ஆ ஓரத்துல ஓரத்துல கூட குடிசைய போட்டுருவிய.
ஆமா, அந்த கடற்கரை ஓரத்திலே போய் ஒரு குடிசைய போட்டு. ஆமா, வேற வழி கிடைக்கிற இடத்துல போட வேண்டியவனை கிடைச்சா பிரிச்சுக்கிட்டு வர வேண்டியதா என்ன சாமி?
குடிசைய போட்டு ஆ
குடிசைய போட்டு நானும் நான் புருஷன் சேர்ந்து பன்னெண்டு மணி இருக்கு சாமி.
நீயும் புருஷனும் சேர்ந்து சரி போய் போய்
அந்த குடிசைக்குள்ள போய் போய் வாயத்தோட சாமி என்னமா ஒழுகுது.
இல்ல குடிசைய போட்டு நீயும் புருஷனும் உள்ள போய்
உள்ள போய் மட்டே மல்லாக படுத்து தூங்கி புட்ட சாமி.
அடி நாதாரி சிரிக்கி ஒரு குடிசைய போட்டு உள்ள போய் புருஷன் போட்ட கேட்டு மட்டே மல்லாக்கப்படுத்து கிடந்திருக்கீங்க.
என்ன சாமி திட்டுறீங்க? ஆமா, தூங்கிக்கிட்டு இருக்கையில பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே அந்த கடலுக்கு அடியில இருந்து கிளம்புனுச்சு பாரு.
இருக்கையில மேல என்னத்தா கிளம்புச்சு
ஐயா சாமி, கிளம்புனது என்னன்னு தெரியல.
தெரியல?
அட சத்தியமா தெரியல, கொஞ்சம் கூட தெரியல சாமிக்கு.
தீமா தெரியல. ஏய் ஒன்னும் தெரியலைங்க.
அட சொல்லு சாமி, அது என்ன சாமி அது?
நீ எதை சொல்ற? ஒரு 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 பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கடலுக்குள்ள இருந்து கிளம்புச்சு. ஓ சுனாமியா?
என்ன சாமி அது?
Tsunami tsunami.
அதான் சாமி சுனியாமி கிளம்பிருச்சு. ஆயா
அடி எடுவட்ட நாதாரி சிரிக்கி, நான் எவ்வளவு அருமையா சொல்றேன். நான் சொல்ற மாதிரி சொல்லு. சு நா மீ சுனாமி.
சொல்லு சோ நா மீ ஆ சுனியாமி. அந்த போன போன துணியாவினால நான் புருஷ கட்டிருந்த துணி பூரா கடலுக்குள்ள அரைஞ்சுக்கிட்டு ஓடி போச்சு.
எது எது எது
இடிச்சு எந்திரிச்சு பார்த்தா நான் புருஷ தலைகீழா தொங்குது.
எதுல எதுல தொங்குன?
நாயை புடிச்சு இழுத்துக்கிட்டு கிடக்குது.
எதை எதை புடிச்சு இழுத்துச்சு?
நாயை புடிச்சா அப்படி காலை புடிச்சிட்டு சாமிக்கு ஆசையா பாரு.
நல்ல வேலை, நான் வேற மாதிரி நினைச்சிட்டேன்.
நாங்க போனா போகுது இந்த ஊரு பக்கம் வியாபாரத்துக்கு வந்துட்டோம் சாமியோ.
இனிமே சென்மா அழிஞ்சாலும் கடற்கரை பக்கம் போயிடாதீங்க.
சத்தியமா போக மாட்டேன் சாமி.
ஆத்திரம் மட்டும் மாதிரி ஊர் இருக்குல்ல, நீ வாடகை வந்து அடைக்கலம் தேடிடும்.
ஐயா சாமி, ஆத்திரமாயிருச்சு சாமி, ஆத்திரம் பற்றிய சாமி.
ஆ ஆத்திரம்பட்டி. ஆமா ஆமா ஆமா.
காலையில பொங்க போடையில சொன்னாங்கோ, அடுத்த வருஷம் வாத்தா என் ஆத்திரம் தீர உன்னைய தூக்கி போட மிதிக்கிறேங்கிறாங்கோ.
சரி. ஆ அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஏத்தா நல்லா ஆடுவியா?
ஐயா என்ன சாமி இப்படி கேக்குறீங்க?
நல்லா பாடுவியா?
நல்லா பாடு சாமி, பாடு சாமி.
ஏ பாடிக்கிட்டு ஒரு ஆட்டம் போடு பாப்பா. போடு.
தலை நல்லா கடந்து வட குறவா சந்தப்பேட்டை குள்ள வட போத நல்லா கடந்து வட குறவா ஓட்டி போவோம் ஊரை விட்டு போடு.
வெள்ளி மலை வள்ளி மலை குட்டி கொடிக்கும் நாகமலை. வெள்ளி மலை வெள்ளி மலை வெள்ளி மலை வள்ளி மலை குட்டி விறகடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்தில இப்ப நான் இருக்கேன் ஏக்கத்தில. நாகமலை பக்கத்தில இப்ப நான் இருக்கேன் ஏக்கத்தில போறேன்.
அப்பா, டேய், அட, நீங்க மட்டும்தான் வந்திருக்கிறீங்களா இல்ல கூட்டத்துல வேற யாரும் விட்டுவிட்டு வந்திருக்கீங்களா?
ஐயா சாமி, எங்க கொர கும்பல எல்லாம் வந்திருக்கும்.
யார் யார் வந்திருக்கா? கூப்பிடு கூப்பிடு. ஆ, சாமி சாமி. மச்ச மன்ன நரி கொரப்பா நகல்ல சாமி, இந்த மண்டலத்தை இந்த மண்டலத்தை இந்த மண்டலத்தை சுத்தி வர்றாங்க கேளுங்க சாமி, மண்டலத்தை சுத்தி வர்றாங்க கேளுங்க சாமி. கொச்சுக்கிளி குருவி வேணா, கொச்சுக்கிளி குருவி வேணா கொக்கிங்க சாமி, அட கொஞ்சம் கிளி கொஞ்சம் கிளி ஏ கொஞ்சம் கிளி குருவி வேணா கொக்கிங்க சாமி. காட்டு உள்ள நரி காட்டு உள்ள நரி காட்டு குள்ள நரி கொம்பொருக்கு வேணுமா சாமி, உள்ள நரி கொம்பொருக்கு வேணுமா சாமி. போடா. ஏய், ஏய். ஆ, போடா போடா போடா. கொல்லிமலை காட்டுப்புறா கொல்லிமலை கொல்லிமலை வரகட கோராளி மலை ஆனமலை மஞ்சமலை தங்கமலை இந்த மலை கொல்லிமலை காட்டுப்புறா கொல்லிமலை காட்டுப்புறா எங்கடி சாமி, அட கொல்லிமலை அட கொல்லிமலை கொல்லிமலை காட்டுப்புறா எங்கடி சாமி. இதெல்லாம் கொட்டாருக்கு இதெல்லாம் கொட்டாருக்கு இதெல்லாம் கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கல்ல சாமி, கொட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கல்ல சாமி.
பார்க்காமலே பார்க்காமலே.
தந்தனத்தானா தந்தனத்தானா.
ஆ,
மச்சான் போதும் போதும்.
போதும் போதும். வருவையா.
மண்டை மேல கொண்ட போட்டு அங்கே ஏலோ குப்பத்துக்கு போற உள்ள மண்டை மேல கொண்ட போட்டு கொண்ட மேல கொண்ட போட்டு மண்டை மேல கொண்ட போட்டு கொண்ட மேல கொண்ட மண்டை மேல கொண்ட போட்டு அங்கே ஏலோ குப்பத்துக்கு போற உள்ள அங்கே ஏலோ அடி குப்பத்தில வெச்ச மலை அங்கே ஏலோ குப்பத்துல வெச்ச மலை அங்கே ஏலோ குண்ட நிறைய பெய்யலையோ அங்கே ஏலோ குண்ட நிறைய பெய்யலையோ. பொய் புரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம், களவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம், குளிச்சு முழுக மாட்டோம், கோழி கறி துண்ண மாட்டோம், சத்திய காப்பாற்ற மாட்டோம், சாமிய மறக்க மாட்டோம், கஞ்சி குடிச்சிடுவோம், புறம்போக்குல தூங்கிடுவோம், பச்சைகளும் குத்திடுவோம், பல ஊரை சுத்திடுவோம், ஊரு ஊரா சுத்திடுவோம், ஒத்துமையா வாழ்ந்திடுவோம். திருப்பத்தூர் நரி குறவா நாங்கல்ல சாமி, நாங்க தட்டி கட்டு போக மாட்டோம் கேளுங்க சாமி. திருப்பத்தூர் நரி குறவா, திருப்பத்தூர் நரி குறவா, புதுக்கோட்டை நரி குறவா, காரைக்குடி நரி குறவா நாங்கல்ல சாமி, நாங்க தட்டி கட்டு போக மாட்டோம் கேளுங்க சாமி, தட்டி கட்டு போக மாட்டோம் கேளுங்க சாமி. ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் ஆடியன்ஸ் நமக, ஓம் சிவாய நமக. எங்க இருந்துடா வருது? அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத, கையில வேற ஏதாவது சிக்க போகுது எனக்கு. ஆனா அன்பார்ந்த ரசிகர்களே, இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் அப்பு அவர்கள் நான் கடவுள் அற்புத தீவு திரைப்படம் நடித்து புகழ் பெற்றவர். எங்களோடு இணைந்து கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இசைப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். என்னோடு இணைந்து திமிழ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் அங்காடி திரு மகேஷுக்கு ஃப்ரெண்டா நடிச்சிருக்கிறாரு. இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் எல்லாரும் கொடுக்கலாமே. நமது ஆத்திரம்பட்டியைச் சேர்ந்த நரியனவை பங்காளிகள், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள், ஆத்திரம்பட்டி ஊர் பொதுமக்கள் இணைந்து வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் அப்பு அவர்கள் பாக்குறதுக்கு ரெண்டு அடி நினைச்சிடாதீங்க. என்ன ஒரு லுக்கு இல்ல அப்படி இருக்குமான்னு சொல்லி போறாரு. அவர் ஆள் பாக்குறதுக்கு தான் அப்படி நினைச்சிடாதீங்க. உண்மையிலேயே தாழ்வு மனப்பான்மையை ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவன் நம்ம அப்படி படைச்சிட்டானே அப்படின்னு கொஞ்சம் கூட அந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாமல், வளர்ச்சி என்பது உடல் அளவில் இல்லை, கல்வி அறிவில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொல்லி, கல்வி அறிவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொல்லி மிக சிறப்பாக படித்த இவர் ஒரு பிகாம் பட்டதாரி என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தாம் படிச்ச படிப்பு.